ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சத்புத்திர மார்க்கம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் சிறுபொழுதாயும் சிவனை நினைக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். அறுகால் பறவை அலர் தேர்ந்து உழலும் மருகா நாரை அன்னம் தாமரை நீலம் குறுகா நறுமலர் கொய்வனக் கண்டும் சிறுகால் அறநெறி சேரகிலாரே. அருகால் பறவை அலர் தேர்ந்து உழலும். இங்கே அருகால் என்றால் வண்டினம். ஆறு கால்களை உடைய வண்டினங்கள் மலர்கள் தோறும் தேனை தேடி அலையும். மருகா நாரை அன்னம் தாமரை நீலம். ஆனால் வெள்ளை நிற அன்னப்பறவையோ தாமரை மலரை விட்டு நீங்கி அதே பொய்கையில் உள்ள குவளை மலையை தேடி போகாது. அதுபோல குறுகா நறுமலம் கொய்வனக் கண்டும் சிவனடியார்கள் பூஜைக்கு நறுமலர் பறிப்பதை கண்டு பார்த்து அறிந்து கொண்டும் சிறுகால் அறநெறி சேரகிலாரே. இங்கே சிறுகால் என்றால் சிறு பொழுதாவது. சிவனடியார்கள் பூஜைக்கு நறுமலர் பறிப்பதை கண்டும் சிறு பொழுது கூட அறவழி செல்லாது பலர் தங்களுடைய சிந்தையை கெடுத்துக் கொள்கிறார்கள் என்று நமக்கு சிறு பொழுது கிடைத்தாலும் சிவனை நீ நினை என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அருகால் பறவை அலர்தேந்து உழலும் மருகா நாரை அன்னம் தாமரை நீலம் குருகா நறுமலர் கொய்வனக் கண்டும் சிறுகால் அறநெறி சேரகிலாரே. அருகால்களை உடைய வண்டினங்கள் மலர்தோறும் தேனை தேடி அலையும். ஆனால் வெள்ளை நிற அன்னப்பறவையோ தாமரை மலரை விட்டு நீங்காது அதே பொய்கையில் பூத்திருக்கும் கோழைமலையை தேடி போகாது. சிவனடியார் பூஜைக்கு நறுமலர்களை பறித்து பூஜை செய்வதை கண்டும் சிறு பொழுது கூட அறவழி செல்லாது பலர் சிந்தையை கெடுக்கின்றனரே என்று நமக்கு எப்பொழுது நமக்கு நேரம் கிடைத்தாலும் அந்த பரம்பொருளான சிவபெருமானை நாம் நினைக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.